வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று ஒரு நபரால் உனக்கு ஒரு ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது என்று உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். கந்தா, உன்னையே நம்பி இருக்கின்ற இந்த பிள்ளையை இப்படியா நீ பயமுறுத்துவது? எனக்கு ஒரு ஆபத்து என்றால் அதிலிருந்து என்னை காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய கடமை. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆபத்தை என்னிடத்தில் சொல்லி என்னை ஏன் நீ பயமுறுத்துகிறாய் என்று கேட்கின்ற என் குழந்தையே, கந்தன் உனக்கு சொல்ல வருவது என்னவென்பதனை முதலில் புரிந்து கொண்டு அதன் பிறகு நீ எந்த ஒரு முடிவையும் எடுக்க தொடங்கு. இந்த வாழ்க்கையானது உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு கட்டத்தில் உனக்கு தெரியப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. உன்னை சுற்றி நடப்பதையும் உன்னை சூழ்ந்து வருகின்ற மனிதர்களையும் யாரென்று உனக்கு உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றது. அத்தனையையும் தெரிந்து கொண்ட பிறகும் என் குழந்தை, நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது உனக்கான இடைஞ்சல்களையும் உனக்கான இன்னல்களையும் உருவாக்குகின்றவர்களை யாரென்று தெரியாமல் நீ இருக்கலாமா? இவர்களை யாரென்று புரியாமல் நீ இருக்கலாமா? உனக்கு வேண்டியவர்கள் என்பதற்காக அவர்கள் செய்கின்ற தவறுகளை எல்லாம் நீ கண்டுகொள்ளாமல் இருந்து விட்டாயானால் நாளை உன்னுடைய வாழ்க்கைதான் கேள்விக்குறியாக நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் உனக்கு இவர்கள் கொடுத்த அவமானங்கள், இத்தனை நாளும் இவர்கள் உனக்கு கொடுத்த துன்பங்கள் என்று இவை எல்லாமும் போதும். ஆனால் இப்பொழுது இவர்களால் உனக்கு காத்து கொண்டிருக்கின்ற இந்த ஆபத்து என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது, உன் அப்பன் உனக்காக வரும் பொழுது, உன் வாழ்க்கையில் வருகின்ற இது போன்ற பிரச்சனைகளை எல்லாம் உன்னிடத்தில் உடனடியாக சொல்லிவிட வேண்டும் அல்லவா? தன்னை சூழ்ந்து வருகின்ற ஆபத்து என்னவென்று தெரியாமல் என் பிள்ளை நீ இருக்கிறாயல்லவா? அதனால்தான் அம்மா உனக்கு அதனை என்னவென்று எடுத்துச் சொல்லிட இந்த நேரம் வந்திருக்கின்றேன். நான் இருந்து உனக்கு சொல்லும் பொழுது நிச்சயமாக அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ சற்று புரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். தேவையில்லாது ஏதாவது ஒரு சிக்கலுக்குள் நீ சிக்கிவிடக்கூடாது. சுற்றி வருகின்ற மனிதர்கள் நமக்கு என்ன செய்கிறார்கள் என்று கூட தெரியாமல் நாமும் இந்த வாழ்க்கையில் நமக்கான மரியாதையை இழந்துவிடக்கூடாது.
என் குழந்தையே, இன்று நீ எங்கு செல்கிறாயோ அங்கு நிச்சயமாக உன்னை சுற்றி இவரும் இருப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். உன்னிடத்தில் தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதும் உன்னுடைய வாயிலிருந்து தேவையில்லாத வார்த்தைகளை பெறுவதும் தான் இன்று இவர்களின் நோக்கம். அதாவது மற்றவர்களுக்கு மத்தியில் உன்னை அவமானப்படுத்திவிட வேண்டும் என்பது மட்டும்தான் இவர்களின் ஒரே நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இவரின் திட்டத்தை செயல்படுத்த இன்று உன் வாயிலிருந்து வார்த்தைகளை வர வைக்க நிச்சயமாக சரியான முயற்சிகள் நடக்கப் போகின்றது. இந்த நிலையை நீ புரிந்து கொண்டு இன்று நிச்சயமாக என் குழந்தை அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தைகளையும் உதிர்த்து விடாதே. நம்மை சோதிக்கவும் நமக்கான சோதனைகளை கொடுக்கவும் இங்கு நடக்கின்ற ஒரு நாடகம் என்பதனை நீ புரிந்து கொண்டு யாரெல்லாம் உன்னிடத்தில் எந்த விஷயத்தை எல்லாம் பேசுகிறார்களோ அந்த நிலையிலிருந்து அதனை நீ புரிந்து கொண்டு சட்டென்று வார்த்தைகளை கடத்தி விடாமல் சற்று பொறுமையாக அதனை இன்று நீ கையாண்டால் போதும். நிச்சயமாக உன்னால் இந்த கடினமான சூழ்நிலையிலிருந்து மீண்டு வந்துவிட முடியும். உன்னால் இந்த கடினமான நிலையை கடந்து வர முடியும். உனக்கு இன்னல்களையும் துன்பங்களையும் கொடுப்பது யாராக இருந்தாலுமே உன்னுடைய மனது எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அது உன்னுடையதாக மாறுமல்லவா? நீ தேவையில்லாத இந்த விஷயங்களை தூக்கி சுமக்காமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த பிரச்சனைகளை எல்லாம் என்னவென்று கண்டு கொண்டு நீ உனக்கான நம்பிக்கையை உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. நான் இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கான மாற்றங்களை தருகிறேன் என்பதனை நிச்சயமாக என் குழந்தையினால் இன்று தெரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, கந்தன் ஒரு விஷயத்தை எடுத்து கொண்டு வரும் பொழுது அந்த விஷயத்தில் இருக்கின்ற ஆழமான உண்மைகளை மட்டும் நீ அந்த நொடி புரிந்து கொண்டாயானால் அதன் பிறகு யாராலும் உன்னை அத்தனை சுலபமாக வீழ்த்திவிட முடியாது என்பதனை நீ உணர்ந்திடுவாய். உன்னுடைய பொறுமைக்கு இவர்கள் வைக்கின்ற இந்த சோதனையில் நிச்சயமாக என் பிள்ளை நீ வெற்றி பெற வேண்டும். உன்னுடைய பொறுமையை சோதித்து பார்க்க மட்டும் நினைக்கவில்லை, இந்த கந்தனையும் தான் அவர்கள் சோதித்து பார்க்க நினைக்கிறார்கள். அதனால் என் குழந்தையே, இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டு அப்பன் உன் வாழ்க்கையில் வந்திருப்பதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இன்று என் பிள்ளை தப்பித்து கொள்ளும்.
என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு நிச்சயமாக இன்று உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றிடுவாய். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்த கந்தனின் அருளால் என் பிள்ளைக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் உனக்குள் தீய விஷயங்களை புகுத்திவிட இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக உன் வெற்றியை தடுப்பதற்கும் உனக்கு வாழ்க்கையில் மற்றவர்கள் மத்தியில் இருக்கின்ற நல்ல பெயரை கெடுப்பதற்கும் உன்னை அவமானப்படுத்துவதற்குமான சூழ்ச்சிகள்தான் இவை என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டுமானாலும் நினைத்துவிட்டு போகட்டும், யாரும் எதையும் உனக்கு தர நினைக்கட்டும், ஆனால் நீ மட்டும் உன் நிலையிலிருந்து மாறிவிடாதே. உனக்கு உறுதுணையாக இருக்கின்ற தெய்வம் எப்பொழுதுமே துணையாக நின்று உன்னை காப்பாற்றும் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். எந்த விஷயங்களையும் நாம் சரியாக பெற்றுக்கொண்டோமானால் இந்த வாழ்க்கையில் நமக்கென வருகின்ற இது போன்ற சோதனைகளிலிருந்து நம்மால் நிச்சயமாக மீண்டு வர முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த கந்தன் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து நிச்சயமாக உன்னை காப்பாற்றிவிட முடியும். அதனால் நான் கொடுக்கின்ற இந்த எச்சரிக்கை வாக்கினை நீ புரிந்து கொண்டு ஆபத்து என்று சொன்னவுடன் பதறாமல் கந்தன் சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற அர்த்தங்களை உணர்ந்து நீ உனக்கான வெற்றியை பெறுவதற்கு நிச்சயமாக தயாராக இரு. அத்தனையும் உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, கந்தன் சொன்ன சொல் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை வெளிக்கொண்டு வரும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் வேரறுத்து உனக்குள் மிகுந்த நம்பிக்கையை உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கும். என் பிள்ளையை, சோதிக்க நினைப்பவர்கள் சோதித்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் நீ சாதிக்க பிறந்த குழந்தை அல்லவா? நிச்சயமாக எந்த இடத்திலும் நீ விட்டு விடாதே. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களும் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வருவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உனக்கான ஒவ்வொரு திருப்பங்களையும் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று உணர்ந்து விட முடியும்.
நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயமாக உன்னுடைய சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறி இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எண்ணிய வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்க வந்துவிட்டேன். இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் இது போன்ற மனிதர்களின் வார்த்தைகளுக்குள் நீ சிக்கி விடாதே. இவர்களின் சூழ்ச்சிக்குள் சிக்கி உன்னுடைய பெயரை நீ நிச்சயமாக கெடுத்து விடாதே. நல்லதே நடக்கட்டும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.